Hello viewers, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இயற்கையான சூழ்நிலையில் மலையடிவார பகுதியில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலத்தை தாங்க. இந்த விவசாய நிலம் செம்மண் பூமியாகவும் இருக்குது. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விவசாய நிலமானது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டைக்கு நியர்பையாக தோப்புப்பட்டின்ற ஊர்கிட்ட இருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாங்க இந்த நிலம் நிலமானது நமக்கு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்தோட ஃபெசிலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த விவசாய நிலமானது ஒரு மலையடிவார பகுதியிலையும் ரோடு பேஸ்லேயும் ஊரடி தோட்டமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கிது. நம்ம வந்து இந்த தோப்புப்பட்டின்ற ஊர்லேருந்து நம்ம இடத்துக்கு செல்லக்கூடிய வரைக்கும் தார் சாலை வசதி இருக்குது. அந்த ஊரடியிலேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மெட்டல் ரோடோட நம்மளுக்கு இந்த விவசாய நிலமான கிடைக்கிது. இந்த விவசாய நிலத்தோட ஃபெசிலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா இந்த விவசாய நிலத்துக்குள்ளே ஆங்காங்கே தென்னங்கன்று வச்சுருக்காங்க, மாமரம் வச்சுருக்காங்க, இல்லை இளங்கன்று தான் இப்போ தான் வச்சு விட்ருக்காங்க. இந்த விவசாய நிலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மோட்ரு ரூமு, நம்ம தங்குறதுக்கு ஒரு சின்ன ரூமாகவும் அமைக்கப்பட்டிருக்கு. நமக்கு இந்த இடத்த சுற்றிலும் ஃபென்சிங் போட்டுட்டாங்க. நம்ம நம்ம இடத்தோட பரப்பளவு சுற்றி மொத்தமும் ஃபென்சிங் போடப்பட்டிருக்குங்க. இன்னொன்று கேட்டிங்கன்னா நம்ம இந்த இடத்த விவசாய நிலத்தை வாங்கி நம்ம ஒரு பராமரிப்பு பண்ணி கண்டு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து ஏற்கனவே சுத்தமான முறையில் எல்லாமே பண்ணிட்டாங்க. நம்ம இந்த விவசாய நிலத்தை வாங்கி ஒரு தென்னங்கண்டோ ஒரு மாமரமோ ஒரு நெல்லியோ இல்லை மகாக்கனியோ வைக்கலாம். நம்ம எந்த ஒரு பராமரிப்பும் பண்ணவும் தேவையில்ல. இது வந்து நமக்கு ஒரு சுத்தமான செம்மண் பூமியாக கிடைக்குதுங்க இந்த விவசாய நிலம். நான் வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம இடத்த சுற்றிலும் ஃபென்சிங் போட்டாங்க. நம்ம இது வந்து சுற்றிக்க பென்சிங் போடப்பட்டு கேட்டு அமைக்கப்பட்டிருக்கு. நம்மளுக்கு பாதுகாப்பான முறையிலையும் இந்த தோட்டம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த விவசாய நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் போடப்பட்டிருக்குங்க. ரெண்டு போர் இருக்குது, ரெண்டு தொட்டி வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்காக தொட்டி இருக்குது. அந்த வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணி அதுலேருந்து நம்ம ரீஸ்டோர் பண்ணி நம்ம க கன்றுகளுக்கு தென்னங்கண்டோ நம்ம எந்த இது வச்சாலும் நம்ம என்ன விவசாயம் பார்த்தாலும் அந்த இடத்துக்கு வந்து நம்ம அந்த தொட்டிலேருந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு தொட்டிலேருந்து நம்ம ரீஸ்டோரேஜ் பண்ணி அந்த வாட்டரை வந்து நம்ம வந்து லேண்டுக்கு வந்து பாய்ச்சலாங்க. அதுக்கான இதுவும் பார்த்துருக்கீங்க. நம்மளுக்கு வந்து எல்லா இடத்துலையும் பைப் லைனும் போட்டாங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நம்ம அந்த போர்லேருந்து வாட்டரை வந்து எடுத்து அந்த தொட்டிக்கு கனெக்ட் பண்ணுறது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த பைப் லைன் வந்து நம்ம சுற்றிக்க தோட்டத்துக்கு அமைக்கப்பட்டிருக்க பைப் லைன் தாங்க. அங்கங்கே பைப் லைன் போட்டிருக்காங்க. இதில் போரும் வரும். போர் எங்கனக்குள்ள போட்டிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். நான் வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு இயற்கையான சூழ்நிலையில் ஒரு மலையடிவார பகுதியில் ஒரு இயற்கையான சுவாசத்தை இயற்கையான காற்றை நம்ம சுவாசிக்க கூடிய இடமாகவும் நம்மளுக்கு இந்த விவசாய நிலம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த விவசாய நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு போரு, அது இல்லாமல் இந்த வா அந்த இதுலேருந்து எடுக்கக்கூடிய வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு தொட்டி, இலவச மின்சாரம், த்ரீ பேஸ் கரண்ட்டு, இது பூராமே இந்த இடத்துல நம்மளுக்கு செப்பரேட்டாக கிடைக்கிதுங்க. இந்த விவசாய நிலமானது ஊருக்கு மிக மிக அருகில் ஒரு ஜஸ்ட் ஒரு அரை அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த விவசாய நிலம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த விவசாய நிலமானது நம்மளுக்கு ஒரு சேஃப்டி ஒரு பர்பஸுக்காகவும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிக்காகவும் எல்லாத்துக்காகவும் இந்த விவசாய நிலம் நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த விவசாய நிலம் ஒரு அக்ரி ஓரியன்டாகவோ இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ ஏற்ற சூட்டபுளான லேண்டாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த விவசாய நிலத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் முப்பது சென்ட். இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. எந்த அளவுக்கு குறைச்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி நாங்கள் சிறப்பாக பண்ணித்தரோம். கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ரெஃபர் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே வந்து விசிட் பண்ணிக்கிறோம். நாங்களே கூட்டு போய் இடத்த காட்டுறோம். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நேராக போய் ஓனரை பார்த்து நம்மளே டேரெக்டாக பேசிக்கலாம். விலையை எந்த அளவுக்கு குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி நம்ம வாங்கிக்கலாம். ரோடு ஃபெசிலிட்டியில் ஒரு இவ்வளோ லோ பட்ஜெட்டுக்கு ஒரு லேண்டு கிடைக்காது. அதுவும் செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு இருக்குது. ஒரு அக்ரி ஓரியன்டாவோ இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ நீங்கள் வாங்க போகிறவங்களா இருந்தால் கூட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டு கூட வாங்கி போட்டு கூட நம்ம இன்னும் ஒரு ஒரு வருஷமோ ஆறு மாதமோ கழித்து நம்ம லேண்டை மாற்றினோம்னா ஒரு தென்னங்கண்டு இந்த மாதிரி வச்சு விட்டு கூட ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கூட நம்ம லேண்டு மாற்றினோம்னா நல்ல ரேட்டுக்கு நம்மளுக்கு போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே ரெஃபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ போடும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Okay friends, thank you.